8 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து டிரம்ப் புது தகவல். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் நடந்த மோதலை நிறுத்தியதாக டிரம்ப் பேசியதன் எண்ணிக்கை ஏற்கனவே 50-ஐ கடந்தது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக டிரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார். நேற்று மியாமியில் நடந்த அமெரிக்க வணிக மன்றத்தில் உரையாற்றிய டொனால்டு டிரம்ப், கடந்த 8 மாதங்களில் கொசோவோ மற்றும் செர்பியா, காங்கோ மற்றும் ருவாண்டா இடையேயான போர்கள் உட்பட 8 நீண்டகால போர்களை நான் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போரை நான் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன். நான் சில செய்தித்தாள்களின் முதல் பக்கங்களை படித்துக் கொண்டிருந்தேன். அணு ஆயுதம் ஏந்திய நாடுகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் போருக்கு போவதை நான் அறிந்தேன். அந்த நேரத்தில் 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தன. எட்டாவது விமானமும் மோசமாக சேதமடைந்தது. மொத்தமாக 8 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. பின்னர் நீங்கள் ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்யாவிட்டால் நான் உங்களுக்கு வியாபாரம் செய்ய மாட்டேன் என்று மிரட்டினேன் என்று தெரிவித்தார். அச்சுறுத்தலுக்கு பிறகு மறுநாள் இரு நாடுகளும் சமாதானம் செய்து கொண்டதாக தனக்கு அழைப்பு வந்தது என்றும், வரிகள் இல்லாமல் அது ஒருபோதும் நடந்திருக்காது என்றும் டிரம்ப் தெரிவித்தார். இருப்பினும் எந்த நாட்டு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்பதை டிரம்ப் குறிப்பிடவில்லை. டிரம்ப் கூற்றை இந்தியா ஏற்கனவே மறுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நெருக்கடி கொடுக்கும் அமெரிக்கா! ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்துகிறதா இந்தியா? ரஷ்யா உக்ரைன் பிரச்னையைத் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதலை மேற்கத்திய நாடுகள் நிறுத்தின. ஆனால் ரஷ்யாவின் அதீத தள்ளுபடியை பயன்படுத்திய இந்தியா அதிக இறக்குமதியில் ஈடுபட்டன. இது அமெரிக்க ஜனாதிபதி டிரம்புக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் இந்தியா மீது 50% வரி விதித்தார். இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதியை நிறுத்துவதாக இந்திய பிரதமர் மோடி கூறியதாக டிரம்ப் தெரிவித்தார். இதனை உறுதிப்படுத்தும் வகையில் இந்தியாவின் தனியார் எண்ணெய் நிறுவனமான ரிலையன்சின் நயாரா மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களான Indian Oil Corporation, Bharat Petroleum, Hindustan Petroleum, Mangalore சுத்திகரிப்பு, HPCL, Mittal Energy உள்ளிட்ட நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதலை குறைத்து வருகின்றன. குறிப்பாக ரிலையன்ஸ் தனது கவனத்தை மத்திய கிழக்கு நாடுகள் மேல் செலுத்த தொடங்கிவிட்டது. ஈராக்கிடமிருந்து 31 சதவீதமும், சவுதியிடமிருந்து 87 சதவீதமும் கச்சா எண்ணெயை ரிலையன்சின் நயாரா நிறுவனம் கடந்த மாதத்தில் கொள்முதல் செய்தது.
அமெரிக்காவிடமிருந்தும் இறக்குமதியை இரு மடங்காக உயர்த்தியது. இந்த நிலையில் வருகிற 21ஆம் தேதியுடன் அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் அமலுக்கு வர இருப்பதால் இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் அதற்கு பின் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதியை முற்றிலுமாக நிறுத்தும் நிலையில் உள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.